சர்க்கரை வியாதிகள் உள்ளவங்களுக்கு கால் பாத பராமரிப்பு ரொம்ப முக்கியமான அம்சமாகும். ஏன்னா வந்து நிறைய பேருக்கு இரத்த குழாயில் அடைப்பு ஏற்படுது, அத்திரோஸ்க்ளோரோசிஸ்ன்னு சொல்கிறோம். கொழுப்பு படிஞ்சு இரத்த குழாய் அடைப்பு வரும். அது முதல்ல ஆரம்பிக்கிறது உடம்புல வந்து வயிற்றுல போகிற இரத்த குழாயில் தான் வரும். அந்த வயிற்றுல போகிற இரத்த குழாய் தான் காலுக்கு சப்ளை பண்ண போகிறது. அப்போ அந்த குழாயில் அடைப்பு வருதுன்னா காலுக்கு பாதத்துக்கு தான் ரத்தம் கம்மியாக போகும். நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி இரத்த குழாயினால் வர பிரச்சனை போக கால் நரம்பு பாதிப்பும் இருக்கும். நரம்பு பாதிப்பு வந்ததுனால அவங்களுக்கு வந்து ஒரு சின்ன அடிபடுது, ஒரு சின்னதாக ஏதோ குத்தி இருக்குது, சின்ன ட்ராமா கூட வலி இருக்காது அவங்களுக்கு. வலி தான் நமக்கு வந்து பாடியோட ப்ரொடெக்டிவ் சென்சேஷன். அந்த இது இல்லைன்னா அந்த அடிபட்ட இடத்த திருப்பி திருப்பி அடிபட்டுட்டே இருக்கும். ஸோ அவங்க டெய்லி வந்து உணர்ச்சி கம்மியானவங்க ஒரு சின்ன கண்ணாடி வச்சுட்டு கால் பாதத்தை கண் நல்லா தெரிஞ்சுன்னா அதை பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம குளிக்கும்போது காலை மேலே தூக்கி வச்சோ கையெல்லாம் தடவி பார்த்து ஸ்கின் இன்டாக்டாக இருக்கா, லேசாக பிசுறு மாதிரி பிஞ்சு இருக்குதா, சின்ன ஓட்டை இருக்குதா அப்படிங்கிறத கண்டிப்பாக பார்த்துக்கணும். இது போக நகம் வெட்டும்போது ரொம்ப கவனமாக வெட்டணும். நகம் வந்து கால்குள்ள உள்ளே வளைஞ்சிட்டு போகக்கூடாது. இந்த மாதிரி கொஞ்சம் ஆரம்ப ஸ்டேஜ்லேயே செக் பண்ணிக்கிட்டோம்னா சுகர் கண்ட்ரோல் வச்சுக்கிறது, கொலஸ்ட்ரால் கண்ட்ரோல் வச்சுக்கிறது, பிபி கண்ட்ரோல் பண்ணிக்கிறது, ஏற்கனவே ஸ்மோக் பண்ணிட்டு இருந்தாலும் ஸ்மோக் கண்டிப்பாக பண்ணக்கூடாது. ட்ரிங்க்ஸ் பண்ணவங்க ட்ரிங்க்ஸ் அறவே நிறுத்திடணும். நம்ம லைஃப் ஸ்டைலை கரெக்டாக வச்சுக்கிட்டோம்னா சர்க்கரை நோயால் கால் இழப்பு, பாதம் இழப்பு, விரல் இழப்புலாம் தவிர்க்க முடியும்.